ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்றாம் தேதி வருவாய்த்துறை தினம் என அரசு அறிவிக்க வேண்டும். விழுப்புரத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் மாவட்ட கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. விழுப்புரம் தனியார் மண்டபத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் முதல் மாவட்ட கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. இதில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, நில அளவைத்துறை அலுவலர்களின் உயிர் உடைமைகள் பாதுகாப்பு, காலி பணியிடங்களை நிரப்புதல், பணி நெருக்கடியை குறைத்தல், மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்குதல், கிராம உதவியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அதேபோல் அரசு பணியின் போது உயிரிழக்கும் ஊழியர்களின் குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீதம் கருணை அடிப்படையிலான பணி நியமனம் வழங்க வேண்டும் என்றும், தற்காலிக ஒப்பந்த பணியிடங்களை கைவிட்டு நிரந்தர நியமனம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்றாம் தேதி வருவாய்த்துறை தினம் என அரசு அறிவிக்க வேண்டும் என்பதும் மாநாட்டில் கோரப்பட்டது. இந்த மாநாட்டில் ஏராளமான வருவாய்த்துறை ஊழியர்கள் பங்கேற்றனர்.
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பிலே இன்றைய தினம் தமிழகத்தின் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நாற்பதாயிரம் வருவாய்த்துறை ஊழியர்கள் பங்கெடுக்கக்கூடிய மாவட்ட கோரிக்கை மாநாடு எழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூட்டமைப்பின் சார்பில் ஏற்கனவே அரசிற்கு முன்வைக்கப்பட்டுள்ள ஏழு அம்ச கோரிக்கைகளின் மீது உடனடியாக ஆணைகள் வெளியிடப்பட வேண்டும். வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட வேண்டும். வருவாய்த்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும். உங்களுடன் ஸ்டாலின் உள்ளிட்ட திட்டங்கள் மூலம் வருவாய்த்துறைகளுக்கு அதீதமான பணி நெருக்கடி ஏற்படுத்தப்படுவதை உடனடியாக தவிர்க்க வேண்டும். வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம், தனி ஊதியம் வழங்கப்பட வேண்டும். கருணை அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்ட ப பணி நியமனத்திற்கான உச்சவரம்பினை இருபத்தி ஐந்து சதவீதமாக மீண்டும் அதிகரிக்க வேண்டும். நில அளவைத்துறையில் அவுட் சோர்சிங் முறையினை உடனடியாக கைவிட வேண்டும். ஜூலை ஒன்றாம் தேதி வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து அரசாணை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட ஏழு பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏற்கனவே கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் பேரணியுடன் கூடிய தர்ணா போராட்டம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் தமிழகத்தில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இந்த மாவட்ட மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழக அரசுக்கு நாங்கள் தெரிவிப்பது என்னவென்றால், வருவாய்த்துறை கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து உடனடியாக பேசி அரசாணைகளை வெளியிட வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் அடுத்த மாதம் உயர்மட்ட குழு கூட்ட கூடி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்து சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறோம். சு. சங்கரலிங்கம், உயர்மட்ட குழு உறுப்பினர், வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு.